வணக்கம். மனிதர்கள் கிட்ட நாம் எல்லாருமே எதிர்பார்க்கறது, அதாவது நாம மற்றவங்க கிட்ட நேர்மையை எதிர்பார்க்குறோம். நம்ம எல்லாருமே மற்றவங்க கிட்ட நேர்மையை எதிர்பார்க்குறோம். நாமும் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சில நேரங்களில் சில மனிதர்கள் அந்த நேர்மையிலேருந்து தவறிடுறாங்க. பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க எல்லாரும், என்ன சொல்லுவாங்கன்னா, நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், கெட்ட பேரை சீக்கிரமாக எடுத்துட முடியும். ஒரு சின்ன விஷயங்கள்ல, ஒரு சின்ன நடவடிக்கைகள் மூலமாக, ஒரு சின்ன தவறுகள் மூலமாக கூட வந்து பார்த்திங்கன்னா உடனே நமக்கு வந்து கெட்ட பேர் கிடைச்சிரும். ஆனால் நல்ல பேர் எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் இல்லையா? அந்த நல்ல பேர் எடுக்கிறதுக்கு நாம் வந்து ரொம்ப நம்முடைய நடவடிக்கைகளை நாம் சரி பார்த்துக்கணும். இந்த நல்ல பேரோடவே வாழணும், நல்ல பேரோடவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே அப்படிதான் நினைக்கணும் இல்லையா? எல்லாருமே அப்படிதான் நினைக்கணும். இந்த நமக்கான ஒரு பேர் வெளியே மற்றவங்க கிட்டே ஆகட்டும், நம்ம கிட்டேயே ஆகட்டும், குறிப்பாக நம்ம கிட்டங்க அந்த விஷயத்தை நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. மற்றவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது அப்புறம், நமக்கு நாமே யோசிக்கும்போது நாம் நல்லவங்களா அப்படின்னு யோசிக்கும்போது நாம் நல்லவங்க தான் அப்படின்ட்டு நெஞ்ச நிமித்தி சொல்றதுக்கு, நமக்கு நாமே சொல்லிக்கிறதுக்கு கூட நாம் நல்லவங்களா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம் இல்லையா? அந்த நல்லவர்கள் அப்படிங்கிறது வந்து பல வகையில வரும். அதாவது நல்லவங்களா வாழறது அப்படிங்கிறது வந்து பல விதத்துலேயும் வந்து அதை சொல்ல முடியும். இப்போ நான் குறிப்பா சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நேர்மையா வாழறது. நேர்மையா வாழறது நமக்கு நாம நம்மளை பத்தி யோசிக்கும் போது நாம நேர்மையா இருக்கிறோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல மற்றவங்களும் பொதுவாகவே வந்து மனிதர்கள் மற்றவங்க கிட்ட நேர்மையை எதிர்பார்க்குறாங்க. எங்கே போனாலுமே ஒரு சாதாரண அந்த பொருளை கூறு கட்டி விற்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட காய்கறியோ கீரையோ பழமோ ஏதோ ஒன்று அவங்க கிட்ட வாங்கிறது தொடங்கி பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும் அவங்க நேர்மையா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம எதிர்பார்க்கிறோம். அதே அளவுக்கு நேர்மையை நாம கடைபிடிக்கிறோமா? அவங்க ஒரு விலை சொல்றாங்க, அந்த விலையை வந்து ஓரளவுக்கு நியாயமான விலை கேட்டு நாம் அந்த விலையை கொடுக்குறோமா? அடிமட்ட விலைக்கு கேட்டு அவங்க கிட்ட இருந்து எவ்வளோ குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு வர முடியுமோ அப்படி வாங்கிட்டு வரணும்னு தான் எல்லாம் வாங்கக்கூடியவங்க நினைக்கிறாங்க. எங்கேயோ ஒரு சிலர் தான் பாவம் வெயிலில் உட்காந்துட்டு இருக்காங்களே, ரொம்ப நேரமாக இவ்வளோ காய்கறி மூட்டையோ இவ்வளோ பழங்களையோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வரத்துக்கு இவ்வளோ வயசானவங்க எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க, இப்படிலாம் வந்து நினச்சி அவங்க சொல்கிற விலையை கொடுக்கக்கூடியவங்க ஒரு சிலர் தான் இருப்பாங்க. சொல்கிற விலைன்னா சொல்கிற விலையே கொடுத்துடணும்னு இல்லை, ஓரளவுக்கு ஒரு நியாயமான விலை கேட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது இருக்கு. சரி, இதை எதுக்காக சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த நேர்மையை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன கதை மூலமா சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஒருத்தர் வந்து ஒரு பெரிய வியாபாரி, அவர் வந்து ஒரு ஒட்டகம் வாங்குறார். ஒரு ஒட்டகம் வாங்கிட்டு அதை நடத்தி கூட்டிட்டு வராரு. அவரோட வீட்டுக்கு வந்த பிறகு அந்த ஒட்டகத்தை வந்து அந்த சேணம் மேலே சேணம் கட்டியிருப்பாங்க இல்லையா குதிரை ஒட்டகத்துக்கெல்லாம், அந்த சேணத்தை அவருக்கு சொல்லி அவங்க வேலைக்காரர்கிட்ட சொல்றார். அவரோட வேலைக்காரர்கிட்ட சொல்றார். அந்த வேலைக்காரர் என்ன பண்றாருன்னா போய் அதை அழுக்கும் போது அது இப்போ தொப்புன்னு கீழே விழுது. கீழே விழுந்த உடனே அதை எடுத்து பார்க்குறாரு, ஏதோ தொப்புன்னு விழுந்துச்சே மூட்டை மாதிரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரர் வந்து எடுத்து பார்க்குறாரு. அது பார்க்கும்போது அதில் நிறைய விலை உயர்ந்த நவரத்தின கற்கள்லாம் இருக்குது. கண்ணை பறிக்கக்கூடிய ஒளி வீசக்கூடிய கற்கள்லாம் வந்து அந்த மூட்டையில் இருக்கு. அதை பார்த்த உடனே அவருக்கு அப்படியே ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு அந்த வேலை செய்கிறவருக்கு. அதை கொண்டு போய் அவர் முதலாளிகிட்ட எடுத்துன்னு போய் தராரு. ஐயா இங்க பாருங்க, நீங்க வாங்கின்னு வந்த ஒட்டகத்தினுடைய சேணத்துல இந்த மூட்டை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படி எப்படியா குடு குடு பார்க்கலாம் என்னது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாங்கி பார்க்கறாரு. எல்லாமே விலை உயர்ந்த நவரத்தின கற்களா இருக்கு. உடனே அந்த வேலைக்காரர் சொல்றாரு, ஐயா இது நீங்க ஒட்டகம் விலை கொடுத்து வாங்கின்னு வந்துட்டீங்க, இது வந்து கடவுளா கொடுத்த பரிசு, இது நமக்கு, இது நாமே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இல்லை இல்லை, இதை முதல்ல எடுத்துன்னு போய் அந்த ஒட்டகத்தை வித்தாரு அவர்கிட்ட கொடுத்துடணும், நான் ஒட்டகம் மட்டும்தான் விலைக்கு வாங்கினேன், இந்த பொருள் வந்து தவறுதலா நம்ம கிட்ட வந்துட்டு இருக்குது, இதை முதல்ல எடுத்துன்னு போய் கொடுத்துடணும். ஐயா கொஞ்சம் பொறுங்க, இது யாருக்கு தெரிய போகுது, நீங்க எங்கேயோ ரொம்ப தொலை தூரத்துல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க, அவர் ஒன்றும் உங்களை தேடின்னு வரப்போறது இல்லை, அதனால வந்து இதை நாமே வச்சுக்கலாம், நீங்க நிறைய எடுத்துக்குங்க, எனக்கு கொஞ்சமா கொடுங்க, ஓரளவுக்காவது நம்ம நல்ல வசதியா வாழ முடியும் இல்லையா அப்படின்ற மாதிரி அந்த வேலைக்காரர் வந்து ரொம்ப வலியுறுத்தி பேசுறார் அவர்கிட்ட. சொன்ன உடனே அந்த வியாபாரி வந்து பேசாம இரு, இந்த மாதிரி இன்னொருத்தர் பொருளுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாது, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினாங்களோ, எவ்வளோ கஷ்டம், அதாவது வியாபாரம் நடத்துறதுக்கு யார்கிட்ட கொடுக்கறதுக்கோ ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த பொருள் வந்து அவங்க வச்சிருப்பாங்க, வியாபாரம் பண்றதுக்காகன்னு வச்சிருப்பாங்க, எத்தனை பேருக்கு அது கொடுக்க வேண்டியது இருக்குமோ, எவ்வளோ பணம் கடன் பட்டு வாங்கி இருக்கிறாரோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதுல அடங்கி இருக்கு இல்லையா. திடீர்னு ஒரு புதையல் மாதிரி ஒரு பொருளை பார்த்த உடனே அது ஏதோ இலவசமா வானத்துல இருந்து ஒன்றும் வந்துட போறது இல்லை, அதுக்கு உரியவங்க அதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க, கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதனால வந்து அதை போய் இன்னொருத்தர் கையில கிடைக்கும் போது அதை தானே எடுத்துக்கணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய மோசமான குணம் இல்லையா. அதனால அதை கொண்டு போய் அவர்கிட்டயே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். சொல்லிட்டு அவர் வேகமா எடுத்துன்னு போயிடுறாரு. எடுத்துன்னு போயிட்டு அந்த ஒட்டகம் வித்தார் இல்லையா, அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு. அதை கொடுத்த உடனே அவரு ரொம்ப சந்தோஷமாயிடுது அவருக்கு. அடடா, இவ்வளோ பெரிய பொருளை நான் தொலைச்சிருப்பனே, வேற யாருன்னா எடுத்துன்னு வந்து கொடுத்துருப்பாங்களா இல்லையானே தெரியலையே, ரொம்ப நேர்மையா எடுத்துன்னு வந்து கொடுத்தீங்க, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு, இந்தாங்க இதுல இருந்து உங்களுக்கு எந்த கல் பிடிச்சிருக்கோ அதை நீங்க எடுத்துக்கலாம், எத்தனை வேணும்னாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு.
கொடுத்த உடனே அவர் என்ன சொல்றாரு, அதுக்கு நான் இங்க கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே 2 விலை உயர்ந்த கற்களை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படியா, அது என்ன கல் எடுத்திருப்பாருன்னு சொல்லிட்டு அவர் எண்ணி பார்க்குறாரு. அந்த மூட்டையில இருக்கிற கற்கள்லாம் எண்ணி பார்த்த உடனே நவரத்தின கற்கள் அவர் எவ்வளோ வச்சிருந்தாரோ, எத்தனை எண்ணிக்கையில வச்சிருந்தாரோ அவ்வளவும் அப்படியே இருக்கு. என்னங்க 2 எடுத்துக்கிட்டேங்கிறீங்க, அப்படியே இருக்கே இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் எடுத்துக்கிட்ட கற்கள் வந்து என்னுடைய நேர்மையும் என்னுடைய சுயமரியாதையும் தான். இந்த 2 கல்லு தான் நான் வந்து அங்கிருந்து புறப்பட்டு வரும்போதே எடுத்துக்கிட்டேன். அதனால ரொம்ப மகிழ்ச்சி, நீங்களே வச்சுக்கோங்க இதை அப்படின்னு சொல்லிட்டு அவர் புறப்பட்டுடுறாரு. இதை கேட்ட உடனே இந்த காலத்துல இப்படியும் ஒரு மனிதரா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுது. அந்த ஒட்டகம் வித்தவருக்கு நேர்மையா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இவர் ஒரு உதாரணமா சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் மனசு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்ப இந்த மாதிரி மனிதர்களை பார்க்கறது அப்படிங்கிறது இந்த காலத்தில் அரிதா இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான். ரொம்ப இந்த மாதிரி மனிதர்களை பார்க்கறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் சூழ்நிலை இருக்கு. அதனால நாமும் கூட எப்பவுமே ஏதோ நம்ம வாழ்க்கையில நம்ம கடந்து போகின்ற பாதையில நாம சந்திக்கிற மனிதர்கள் கிட்ட மற்றவங்களுடைய பொருள் நம்ம கிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதை நேர்மையா அவங்க கிட்ட ஒப்படைக்கிறது தான் நல்ல முடிவு இருக்கும், நல்ல செயலா இருக்க முடியும் இல்லையா? நேர்மையா அதை ஒப்படைக்கிறது தான் நல்ல செயலா இருக்க முடியும். நாமும் நேர்மையை கடைபிடிப்போம். எப்பவுமே நேர்மையாளர்களா வாழறதுல ஒரு மகிழ்ச்சி இருக்கு, ஒரு பெருமிதம் இருக்கு, ஒரு கர்வம் இருக்குங்க. அந்த கர்வத்தோட வாழறதுல தப்பே கிடையாது. நன்றி, வணக்கம்.